உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறதான அக்ராயின் பிரதேசத்திலே உள்ள சிறுநீரக வியாதி அதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு நபரை, ஒரு குடும்பத்தை நாங்கள் சந்தித்தோம். அவர்களுக்கு சந்தித்து அவர்களுடையதான தேவைகளை குறித்து அவர்களிடத்திலே நாங்கள் விசாரித்திருந்தோம். அப்பொழுது அவர் தன்னுடையதான சூழ்நிலையை அவர் கூறியிருந்தார். அந்த காணொலியில் அவர் கூறும்பொழுது அவர் சொல்லுகிறார், அவருக்கு போக்குவரத்துக்கான வசதிகள் இல்லாததினாலே சில நேரங்கள் வைத்தியசாலை கூட நாங்கள் செல்வதற்கு சிரமமாக இருக்கிறது என்பதை அவர் கடந்த நாட்களில் எங்களுக்கு அந்த காணொலிக்கு வாக்கு மூலமாக அவர் சொல்லியிருந்தார். எனவே அந்த காணொலி எமது தலைமை காரியத்துக்கு அனுப்பப்பட்டது. அங்கே இருந்து அவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறதா நமது உறவுகளிடத்திலே அந்த காணொலியை காண்பித்த பொழுது சுவிட்சர்லாண்டில் இருக்கிறதான எல்ஷடாய் பிரேயர் மிஷன் ஸ்தாபனத்திலிருந்து இந்த நாளிலும் போக்குவரத்துக்கான மூன்று மாதத்துக்குரியதான பணத்தை எல்ஷடாய் பிரேயர் மிஷன் ஸ்தாபனமானது கொடுத்து உதவியுள்ளது. ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய். இந்த நாளிலும் முப்பதாயிரம் ரூபாவை நாங்கள் அவரிடத்திலே நாங்கள் கையளிக்கிறோம். இந்தாங்க அண்ணன், முப்பதாயிரம் ரூபாய் இந்த பணம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் படி மூன்று மாதத்துக்கான பணம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மாதத்துக்கு பிற்பாடு உங்களுக்கான போக்குவரத்துக்குரியதான பணத்தினை தொடர்ந்தும் இந்த ஸ்தாபனத்தினர் உங்களுக்கு உதவி செய்யணும். நீங்க அந்த நிறுவனத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த முப்பதாயிரம் காசை எனக்கு தந்ததுக்கு உங்களுக்கு வந்து பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டும், நாங்கள் வந்து எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இருந்த காரணத்தினால் நீங்கள் வந்து ரெண்டு மூன்று நாட்களில் அவர்கள் பார்த்துட்டு போய் நீங்கள் இந்த உதவியை செய்ததற்கு நான் உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன். நாம் அந்த வைத்தியசாலை செல்வதற்கும் பெரிய பாரிய ஒரு இதால் தான் இந்த செயல்படுற இல்லை. கிழமையில் ரெண்டு நாள் செய்கிற கிழமையில் ஒரு நாள் போய் கொண்டு வந்தேன். இனி நான் வந்து வந்தப்போ டயாலிசிஸ் செய்கிறதுக்கு ரெண்டு கிழமையும் போகிறக்குரிய எனக்குரிய இந்த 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 வந்து பணத்தை தந்து உதவி செய்வதற்கு பெரிய பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டும், இனி இனி நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் செல்வதற்கும் நாங்கள் வந்து சென்று கொண்டிருப்போம் என்றதை நான் வந்து நம்புகிறேன். அதுபோல் எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் அந்த காசுகளை நீங்கள் தந்து உதவி செய்வதற்கு நான் உங்களுக்கு பெரிய நன்றிகளை தெரிவிக்கிறேன். நான் வந்து என்னுடைய வியாதிகளை நான் வந்து எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய குடும்பங்களை, மனைவிய பிள்ளைகளைத்தான் நான் வந்து பில் பிற்காலத்தில் நான் நாம் இறந்து போனால் கூட என்னுடைய மனைவி பிள்ளையும் அந்த நடுத்தில் இருக்கப்படான்றதை நான் வந்து உணர்ந்து கொண்டு தான் நான் நாம் அந்த வீடுகளையும் அந்த வந்து டொய்லெட் வசதியையும் கேட்டேன்னா எனக்கு வந்து இந்த ஒரு உதவியை எனக்கு பெரிய ஒரு உதவியாக செய்தால் எனக்கு ஒரு பெரிய ஒரு காரியமாக இருக்கும் இருக்கும். என்னுடைய வைத்தியசாலை செல்வதற்கு நீங்கள் வந்து செய்கிற உதவிக்கு நான் பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
எல்ஷடாய் பிரேயர் மிஷன் அவர்களுக்கு Jeevaootru அன்பின் கரம் சார்பாக நாங்கள் எங்களுடையதான மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் உங்கள் பணிகள் தொடர வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். தொடர்ந்தும் புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறதான எமது உறவுகளிடத்திலே நாங்கள் கேட்டு நிற்கிற காரியம் என்றால், இன்னும் இந்த குடும்பத்தினருக்கு பல உதவிகள் தேவை இருப்பதனாலே உங்களுடையதான உதவும் கரங்களை நீங்கள் ஜீவ அன்பின் கரம் நிறுவனத்தோடு கோர்த்து கொள்ளுகிற பொழுது இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மலர வைக்க முடியும்.
Thank you, நன்றி.
அன்பின் கரமாக ஆன ஆன நிறுவனத்துக்கு நாம் நன்றியை தெரிவிக்கிறோம். எனக்கு வந்து இந்த மூன்று மாத விடிய முப்பதாயிரம் காசை பெற்றுக்கொண்டதுக்கு நாம் வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. இன்றைக்கு அதுக்கு வந்து நான் நாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.